ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து நான் காந்தாரி மிளகாய் வீடியோ போட்டதை பார்த்து காந்தாரி மிளகாய் விதைகள் கேட்டிருந்தீங்க. நானும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டேயுமே அட்ரஸ் வாங்கி வச்சுருந்தேன். ஆனால் ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு நாள் கேட்டுக்கிட்டே இருந்ததுனால மொத்தமாக அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மிளகாய் வீணாக போயிடும் அப்படின்னு உடனே வந்து ஊறுகாய் போட்டு வச்சுட்டேன். அதுக்கடுத்து எனக்கு விலைக்கு போக முடியலை, அதனால தான் இவ்வளோ டிலே ஆயிடுச்சு, சாரி. இப்போ தான் என் பசங்க வந்து மறுபடியும் மிளகாய் பறித்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. இதை நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இதில் இருக்கக்கூடிய பழம் மிளகாய் எல்லாமே வந்து அந்த செடியிலேயே நின்று பழமாக வந்தது தான். இதையே நீங்கள் விதைகளுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த பச்சை மிளகாவும் பழ மிளகாவும் சேர்ந்து தான் வந்து உங்களுக்கு அனுப்புவேன். நீங்கள் வந்து விதைகளுக்கு போதுமான அளவுக்கு எடுத்துட்டு மீதியை வந்து சட்னி அரைச்சிக்கோங்க. நான் நோட் பண்ணி வச்சுருக்கிற பெயர்களை வாசிக்கிறேன். உங்கள் பெயர்கள் அதில் விடுபட்டு இருந்ததுன்னா தயவு செய்து எனக்கு ஞாபகப்படுத்துங்க. பிரபா சேலம், ஜனிஷ் செங்கல்பட்டு, முருகேஸ்வரி கடலூர், கவிதா மதுரை, வித்யா திருப்பூர், பிரியதர்ஷினி சென்னை, கோமதி ஸ்ரீனிவாசன் திருச்சி, சித்ராதேவி மதுரை, ஷைலஜா ஜெயராமன் காரைக்கால், கனகதுர்கா சென்னை, திவ்ய கணேசன் திருவள்ளூர், காஜா மைனுதீன் சிஸ்டு சேலம், வசந்த கோகிலம் பள்ளிப்பாளையம், பிரகாஷ் சந்தோஷம் சேலம், ராகுல் திருவாரூர். நான் வாசித்த பெயர்களில் ஏற்கனவே என்கிட்ட அட்ரஸ் கொடுத்தவங்க பெயர்கள் ஏதாவது விடுபட்டிருந்தால் தயவு செய்து சங்கடப்படாமல் எனக்கு ஒருக்கா கூட ஞாபகப்படுத்துங்க. Thank you. Happy gardening.